அன்சிகா, ஆப்பியா, வாங்க. அத்தா பக்ரீத்துக்கு ட்ரெஸ் எடுத்து வந்திருக்கேன், வந்து போட்டு பாருங்க. வாங்க வாங்க.
பிள்ளைங்களுக்கே எடுத்துட்டு இருக்கீங்க, உங்களுக்கு எடுக்கலையா இதுக்கு?
அவர் இதுவரையும் குர்பானியே கொடுத்ததில்லன்ட்டு தனக்கு ட்ரெஸ்ஸு கூட எடுக்காம கூட்டு குர்பானில் போய் சேர்ந்துருக்காரு லீபாய். என்ன சல்மானு, ஆடெல்லாம் பலமான ஆடா பிடிச்சிருக்க, பக்ரீத்துக்கெல்லாம் ட்ரெஸ் எடுத்துட்டியா?
அல்ஹம்துலில்லாஹ் பாய், நேற்றே மேக்ஸ் ஷோரூமில் 10,000 ரூபாய்க்கு எடுத்து வந்தாச்சு பாய்.
10,000மா?
ஏன் சல்மானு, இந்த ஆடு எப்படியும் 20,000 இருக்கும்ல?
ஆமாம் பாய், கிராமத்தில் அலைஞ்சு திரிஞ்சு வாங்கிட்டு வந்தோம்.
சரி சரி லீ, நீ என்னப்பா ட்ரெஸ் எடுத்த?
நான் ஒரு குர்தா மட்டும் எடுத்தேன் பாய், அதை போட்டுட்டு திடலுக்கு தொழுகைக்கு வர வேண்டியதுதான்.
அப்பா, வேலை முடிஞ்சிச்சு, போய் சம்பளத்தை வாங்குவோம் ஓனர்கிட்ட. முதலாளி, வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு, இந்த சம்பளம்.
பாய், வேலையெல்லாம் முடிச்சிட்டிங்களா பாய்? இந்தாங்க பாய் சம்பளம்.
குழந்தைங்களுக்கெல்லாம் வேறு ட்ரெஸ் எடுக்கணும், என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே.
ஆ, என்ன நல்லா சாப்பிட்டியா? ஆடாத. என்ன இஷாக் பாய், சையத் பாய் சோகமாக போயிட்டு இருக்காரு.
கூலி வேலை செய்கிறாருல லீ பாய், கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச காசு அதை எல்லாத்தையும் எடுத்து பிள்ளைங்களுக்கு பொண்டாட்டிக்கு துணி எடுத்து கொடுத்துட்டாப்புல.
என்ன சையத் பாய், பிள்ளைங்களுக்கே எடுத்துட்டு இருக்கீங்க, உங்களுக்கு எடுக்கலையா இதுக்கு?
எனக்கு நிறையா வீட்டில் துணி இருக்குங்க ஜாவித்து, நான் வரேன்.
அவர் இதுவரையும் குர்பானியே கொடுத்ததில்லன்ட்டு தனக்கு ட்ரெஸ்ஸு கூட எடுக்காம கூட்டு குர்பானில் போய் சேர்ந்துருக்காரு லீ பாய்.
பாய், வருஷம் வருஷம் வந்து பாய் அடுத்தவங்கள்ட்ட இருந்து நான் தான் போய் குர்பானி கறி வாங்கி சாப்பிட்டுருக்கேன். நான் கொடுக்கணும்னு இது வரைக்கும் பொருளாதாரமே எனக்கு கிடைக்க மாட்டேங்குது பாய்.
ஒன்றும் கவலைப்படாதீங்க சையது பாய், முழு ஆட்டை தான் வாங்கி குர்பானி கொடுக்கணும்னு இஸ்லாத்தில் கட்டாயம் இல்லை. பொருளாதாரம் கம்மியாக இருக்கிறவங்க 7 பேர் சேர்ந்து கூட்டு குர்பானியில் கூட சேர்ந்து நம்ம குர்பானி கொடுக்கலாம்.
ரகுமான சல்மான, இறைவனுக்காக குர்பானி கொடுக்கறது நல்லா கொஞ்சம் புல் தண்ணியெல்லாம் கொடுத்து சிறப்பாக நல்லா கவனிங்கப்பா.
அஸ்ஸலாமு அலைக்கும் முஸ்தபா பாய்.
வலைக்கும் சலாம்.
பாய், கூட்டு குர்பானியில் பங்கு போய் சேரணும்னு ஆசைப்பட்றேன், எவ்வளோ பாய் என் பங்கு?
இன்ஷால்லா சேர்த்துருவோம்.
அல்ஹம்துலில்லாஹ். சையத் பாய்க்கு நம்ம ஏதாவது பண்ணணுமே.
அட நீங்கள் வேற லீ பாய், அவர் கண்ணியமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாரு. அவர் ஏதாவது நம்ம வாங்கி கொடுத்தாலும் வாங்கவும் மாட்டார். வாங்க வாங்க, நம்ம இப்போ இந்த பாட்டுக்கு புள்ள போடுங்க.
எங்க ஜாவித்தை காணோம்?
ஏய், ஏன்பா துணி கடை கூட்டு வர? ஆல்ரெடி நான் ட்ரெஸ் எடுத்துட்டேன் பக்ரீத்துக்கு.
அட உங்களுக்கு இல்லைங்க, சையத் பாய்க்கு ட்ரெஸ் எடுக்க வந்தோம்.
ஆமாம், அப்படியே நீ எடுத்து கொடுத்துட்டாலும் அவருக்கு தான் எடுக்கிறதா இருந்தா நீ அவரே கூப்பிட்டு வந்திருக்கலாம்லப்பா, என்ன ஏன்பா கூட்டிகிட்டு வர?
இல்லை பாய், சில மனிதர்கள் அல்லாவை தவிர வேறு யார்கிட்டையும் கையேந்த மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு நபர் தான் நம்ம சையத் பாய். ஸோ நாம தான் அவரோட தேவையை அறிஞ்சு நாமளாக எடுத்து கொடுக்கணும். ஏ ஜாவித்து, பெருநாளைக்கு போடுற மாதிரி ஒரு 3 சட்டை எடுப்பான் பாய். பொதுவாக முஸ்லீம்கள் ரம்ஜான் பக்ரீத்துன்னு இந்த 2 பண்டிகைக்கு மட்டும்தான் புத்தாடையே எடுப்பாங்க. ஆனால் அப்போ கூட எடுக்க முடியாமல் நம்மளுடைய நண்பர்கள் சில பேர் இருக்காங்கன்னா, நாம மட்டும் புது ட்ரெஸ் எடுத்து அவங்க முன்னாடி கொண்டாடுறது நல்லா இருக்குமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, நன்மைகளில் சிறந்த நன்மை வந்துட்டு தன்னுடைய சகோதரோட உள்ளத்தில் மகிழ்ச்சியை ஏற்படுத்துவது தான். இந்த ட்ரெஸ்ஸை கொடுத்தா அவர் எவ்வளோ சந்தோஷப்படுவார். வரேன் ஜாவித்து.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஃதலுல் அஅமாலி அன் துத்ஹில ஃபீ அஹீகல் முஃமினி சுரூரா. அமல்களெல்லாம் மிகவும் சிறந்த அமல்கள் சகோதரனுடைய உள்ளத்தில் சந்தோஷத்தை நுழைவிப்பது. உங்களோட சகோதரனுடைய உள்ளத்திலே ஒரு மகிழ்ச்சியை உங்களால் நுழைவிக்க முடியுமா? அது அமல்கள் எல்லாம் மிக சிறந்த அமல் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள்.